நமஸ்காரம். இதோ தை மாதம் பிறக்கப் போகிறது. உத்தராயண புண்ணிய காலம். பகலவன் சூரியன் இனி வடக்கு நோக்கி பிரயாணிப்பார். பூமியினுடைய சுழற்சியின்படி பார்க்கும்போது உத்தராயணம் ஒரு நாள், தட்சிணாயனம் ஒரு நாள், அதுபோல் நடுவே இருக்கும் மூன்று மூன்று மாதங்கள். இந்த காலத்தில் பகல் நீண்டு இரவு சுருங்கும், இரவு நீண்டு பகல் சுருங்கும். அனைவரும் அறிவோம். உத்தர என்பது வடக்கை குறிக்கும். உத்தராயணம் என்பது சூரியன் இந்த பூமியின் சுழற்சியாலே வடக்கு நோக்கி பிரயாணிப்பது போல் தோற்றும். அவருடைய தேரில் ஒரு சக்கரமும் 7 குதிரைகளும் பூட்டப்பட்டிருக்கின்றன. அது கொண்டுதான் அவர் வடக்கு நோக்கி பிரயாணிக்கிறார். ஆடி மாதம் பிறந்தால் தெற்கு நோக்கி பயணிப்பார். வடக்குன்னு சொல்லும்போது பல கோவில்களிலும் வைகுண்ட வாசல் வடக்கு நோக்கி இருக்கும். சில விதிவிலக்கான கோயில்கள் உள்ளன. பொதுவாக வடக்கே இருக்கும். எதனால் அது? ஒரு ஜீவாத்மா வைகுந்தத்துக்கு பயணிக்கும் போது இறுதியான உடல், இறுதியான பிறவி, அதை முடித்துக் கொண்டு பிரயாணம் பண்ணுகிறார். அப்போது உத்தராயணம்ங்கிற உலகம் வருகிறது. முதலில் அர்ச்சிஸ், பின்னர் பகலுலகம், அடுத்தது சுக்லபக்ஷம், அடுத்தது உத்தராயணம். வடக்கு மார்க்கமாக சென்று அதிலும் உத்தராயண லோகத்தை தாண்டுகிறபடியால் வடக்கே நோக்கியே இந்த வைகுண்ட ஏகாதசி என்னும் பெருமான் வருகிறார். அந்த நாளில் கோவில்களில் ஒரே கூட்டம். இந்த ஏகாதசி பெருவிழா பல்லாண்டுகளாக நடந்து கொண்டிருக்குமா? பல்லாண்டுகளா? பல்லாயிரம் பல லட்சம் ஆண்டுகள். ஏகாதசி இன்று நேற்று ஏற்பட்டது அல்ல. 24 ஏகாதசிகளோ 25 ஏகாதசிகளோ வரும் வருடத்துக்கு. அந்த ஒவ்வொரு ஏகாதசிக்கும் ஒரு பெயர் உண்டு, அது நல்கும் பலன்கள் உண்டு. அதில் இது மோட்ச ஏகாதசி, முக்திதா மோக்ததான் சொல்லுவார்கள்.
முக்தி அளிக்கக்கூடிய ஏகாதசி இது. ஏகாதசி முக்தி கொடுக்காது. அந்த நாள் நல்ல நாள்னு பெருமாள் நியமிக்கிறார். அன்று நாம் இருக்க வேண்டிய முறைப்படி இருப்போம் என்றால் பகவான் அதனால் ஆனந்தப்படுகிறார். தானே நாளடைவில் மோட்சம் கொடுப்பார். ஆகமத்தில் சொல்லப்பட்டு பல்லாயிரம் ஆண்டுகளாக நடந்து வரும் உற்சவம். ஆனால் இது இவ்வளவு பிரபலமானது ஆழ்வார்கள் பாசுரத்தாலே. பகல்பத்து ராப்பத்து உற்சவத்தில் ஆழ்வார்களுடைய 4000 பாசுரங்களும் பெருமான் முன்னே ஓதப்படுகின்றன. இதில் ஆச்சரியம், அந்த பெருமாள் கோவிலில் ஓஹோன்னு கூட்டம். ஒரு இடத்தில் கூட்டம் அதிகம் ஆகுமானாலே அங்கு மரபுகள் கடைபிடிப்பது கஷ்டமாகி போய் விடப்பட்டுவிடும். அடுத்து கூட்டத்தில் ஒரு சிலர் உள்ளே போகலாம், ஒரு சிலர் போக முடியாது என்று வந்துவிடும். அதற்கு பணம் கொடுத்து போகலாம்னு ஆரம்பிக்கும். இது எல்லாம் நாம் வரவழைத்துக் கொள்ள வேண்டுமா? ஏன் கூறுகிறேன் என்றால், இந்த ஏகாதசிக்கு, இந்த பகல் பத்து ராப்பத்து உற்சவத்துக்கு கதாநாயகர்கள், அந்த வார்த்தை ஒன்றும் தவறல்ல. கதா என்பது பொய் என்றும் நினைக்கக்கூடாது, உண்மை. மைத்தாலஜின்னு சொன்னாலோ கதைன்னு சொன்னாலோ புனையப்பட்டதுன்னு தவறான அபிப்பிராயத்தில் இருக்கிறோம். ராமகதை வடக்கே எல்லாம் உபன்யாசகர்களை கதாக்காரன்னு சொல்லுவார்கள். அப்ப என்ன கதையெல்லாம் பொய்யா? புராணங்களே கதா. மத் கதாசிரவணே பிரீத்திஹி பக்திஹின்னு கண்ணன் சொல்லுகிறார். என் கதையை கேட்பதில் அவன் பிரீத்தியோடு இருக்க வேண்டும். அது என்ன பொய்யா? ஆனால் நாம சில அர்த்தங்களை கற்பித்துக் கொள்ள வேண்டாம். ஆழ்வார்கள் காலத்தில் அவர்கள் பாட பாட இந்த திவ்யதேசங்கள் பிரபலம் அடைந்தன. இன்னும் பலரும் வந்தார்கள். ஆனால் என்ன ஆயிற்று? அந்த வைகுண்ட ஏகாதசி அன்றைய தினம் ஆழ்வார்களுடைய அவதார ஸ்தலத்தில் யார் இருக்கிறார்கள்? அங்கும் கோயில் இருக்கிறதே. அந்தந்த ஆழ்வார் ஒரு ஒரு இடத்தில் அவதரிக்கிறார். அவர் பாடப்பாடத்தான் இந்த பெருமானுக்கே இவ்வளவு ஆசை. அவ்வாழ்வாருக்காகவே இந்த கோயிலை கட்டி அங்கு வசிக்கிறார் எம்பெருமான். ஆனால் வைகுண்ட ஏகாதசின்னு சொல்லும் போது ஏதோ ஒரு சில கோவில்களில் தான் ஓஹோன்னு கூட்டம் வருகிறது. எல்லா கோயில்களிலும் இல்லை. ஓரளவுக்கு எல்லா கோயில்களிலும் வரும். பல கோயில்கள் எங்கோ இருக்கின்றன, காலியாகத்தான் உள்ளன.
உண்மையில் நாமும் வைகுண்ட ஏகாதசியுடைய பெருமை தெரிந்து கொள்ள வேண்டும். நம் குழந்தைகளுக்கும் அது புரிய வேண்டும், எல்லாருக்கும் அது தெரிய வேண்டும் என்றால் சுமாரான கூட்டம், மரபுகள் கடைபிடிக்கிற இடம், அதை போன்ற கோயில்களுக்கு கூட்டிச் சென்றால் இன்னும் நிதானமாக தரிசிக்கலாம். அது நமக்கும் பிடிக்கும், எல்லாருக்கும் பிடித்திருக்கும். இது நான் பல முறை வேண்டுகோள் வைத்திருக்கிறேன். ஏதோ அந்த ஒரு சில கோவில்களில் தான் எல்லாமே நடக்கிறது, எல்லாமே கிடைக்கும் என்றெல்லாம் இல்லை. அவரவர் இல்லத்துக்கு பக்கத்தில் இருக்கிற கோவில், கிராமத்திலும் இருக்கட்டும் நகரத்திலும் இருக்கட்டும், அங்கு சென்று தொண்டு செய்ய வேண்டும். அங்கு போனாலும் எல்லா தரிசனமும் கிடைக்கத்தான் போகிறது. இதற்கென்று நான் பிரபலமான பெரிய கோவில்களுக்கு ஏன் போகிறீர்கள், வர வேண்டாம்னு சொல்றேன்னு நினைக்க வேண்டாம். எல்லா கோவில்களும் பிரபலமானவைதான், எல்லாமே பெருமை பெற்றவைதான். நம்முடைய ஆழ்வார்களோ ஆச்சாரியர்களோ கூட எல்லா கோயிலையும் தானே பாடினார்கள், ஒன்றை மட்டுமா பாடிவிட்டனர்? அப்படி இல்லை. சர்வே ஜனாகா சுகினோ பவந்து, எல்லாரும் நன்றாக இருக்க வேண்டும் தான் சொல்லுகிறோம். கடல் சூழ்ந்த மண்ணுலகம் வாழன்னு பாடுகிறோமே. ஆகவே பண்டிகை காலத்தில் தான் தரிசிக்க போக வேண்டும். அந்த நாளில் சென்றால் தான் பெருமை. பாக்கி நாளில் அந்த பெருமான் ஒண்ணு செய்ய மாட்டாரா? எல்லாம் செய்வார். அதனால் யாரால் இந்த உற்சவங்கள்லாம் இவ்வளவு பெருமை பெற்றனவோ அந்த ஆழ்வார்கள், ஆச்சாரியர்கள், அவர்கள் அவதரித்த ஸ்தலங்கள், அங்கு போனோமானால் பெருமானுடைய அருள் இன்னும் நிறையவே கிடைக்கும். ஓ, நம் பக்தனுக்கு பக்தன் வந்திருக்கிறான், அதுதான் பெருமானுக்கு ஆசையே. சற்று சிந்திப்போம்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani KINCHITENPANI என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.